திருக்குறள் அதிகாரம் 4 Aran Valiyuruthal. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறமானது சிறப்பைத் தரும், செல்வத்தையும் தரும். அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு எதுவும் இல்லை. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறநெறியோடு வாழ்வதைக் காட்டிலும் உயிருக்கு நன்மையானதும் இல்லை, அறநெறியைப் போற்றாமல் மறத்தலைக் காட்டிலும் கேடானதும் இல்லை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். நம்மாலே முடிந்த வகைகளில் எல்லாம், முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச் செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுள நீர பிற. ஒருவன் தன் மனதில் குற்றமில்லாதவனாக இருப்பதே அறம். மற்ற அனைத்தும் ஆரவாரமான ஆடம்பரங்களே ஆகும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் எனும் நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுக்கமாய் வாழ்வதே அறமாகும். அன்றறிவாம் என்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.